இந்திய சுதந்திர்காகபாடுபட்ட தளபதிகளில் முதன்மையாக தளபதியாக பகதூர் வெள்ளையா தேவர் ஈடுபட்டார் அவருடைய தியாகத்தை முக்குளத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு தளபதி என்கின்ற காரணத்தாலே மறைக்கப்படுகின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது குலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இந்திய சரித்திரத்திலே கண்டதில்லை அப்பேற்பட்ட மாவீருடைய வரலாறுகள் மறைக்கப்படுகின்றது அவருடைய நினைவாலயங்கள் மிகவும் மங்கி போய் உள்ளது இதை தமிழக அரசு பராமரிக்க வேண்டும் அவருடைய மணிமன்றத்துக்கு வரக்கூடிய பகுதிகளில் நுழைவாயில் அமைக்கப்பட வேண்டும் சுற்றுப்புறங்களில் சுற்றி அவருடைய வரலாற்று சான்றிதழ் ஓவியங்களை இங்கே வைக்க வேண்டும் தமிழக அரசு இதை போன்ற கோரிக்கைகளை புனித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகமும் வளநாடு இங்கே இருக்கக்கூடிய பகதூர் வெள்ளையத்தேவர் வாரிசு அவர்களுடைய வாரிசுகளுக்கு அரசாங்கம் நலம் வழங்கி வீடுகள் வழங்க வேண்டும் என்று அதை சேர்ந்த வாரிசுதாரர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அந்த கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் வரும் காலங்களிலே பகோதர் வெள்ளையத்தேவருடைய பிறந்தநாள் விழாவை தமிழக அரசு சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நாம் சார்ந்த புலித்தேவர்